எனக்கு பாதை தெரியல, என்னால் ஒன்றும் முடியல, ஆனால் என்னை பலப்படுத்துகிற கிறிஸ்துவினால் எல்லாவற்றையும் செய்ய எனக்கு பலன் உண்டு. ஆமென். இன்றைக்கு காலையில் கூட சிம்சோனை குறித்து தான் நம்ம தியானிச்சோம். இந்த சிம்சோனுடைய வாழ்க்கையில் அவனுக்கும் அவனை சுற்றி இருக்கிற எல்லாருக்குமே அவன் மேல் இருக்கிற நம்பிக்கை போனது. ஏன் அப்படின்னா, பிரதிஷ்டையில் தவறினவன் தான் சிம்சோன். தன்னுடைய பிரதிஷ்டையில் தவறியாயிடுச்சு, தன்னுடைய உடன்படிக்கையில் தவறியாயிடுச்சு. ஆண்டவர் வந்து அவனுக்கு பிறக்கும் போதே கொடுத்த ஒரு அபிஷேகம் என்ன அப்படின்னா, உன்னுடைய தலைமயிர் சிரைக்கப்படக்கூடாது. அதில் தான் அவனுடைய மகாபலன். அத்தனை போராட்டத்தின் மத்தியிலையும் தன்னுடைய உள்ளே இருக்கிற ரகசியத்தை அவன் யாருக்குமே அவ்வளோ சீக்கிரமாக சொல்லவே இல்லை. தன்னுடைய ரகசியத்தை வந்து அப்படியே பிடுங்கி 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 கேட்குறாங்க. ஆனால் கூட அவன் சொல்லக்கூடாது. இதெல்லாம் உலகத்தில் இருக்கிற ஜனங்கள் வந்து ரொம்ப அழகாக ஃபாலோ பண்ணுறாங்க. அதான் நம்முடைய வெளிச்சத்தின் பிள்ளைகளை பார்க்கலும் ஒளியின் பிள்ளைகள் அப்படின்னா நம்ம கர்த்தருடைய பிள்ளைகளை பார்க்கலும் உலகத்தில் இருக்கிற பிள்ளைங்க வந்து ரொம்ப ஞானமாக நடக்கிறாங்க. பாருங்க, அவ்வளோ சீக்கிரமாக அந்த சீக்ரெட்ஸ் எல்லாம் வரணும். ரகசியங்கள் சில காரியங்களை வந்து நம்ம வந்து சொல்லக்கூடாது அப்படின்னா கண்டிப்பாக சொல்லக்கூடாது. ஆமாம், தெரிஞ்சுட்டு என்ன பண்ண போகிறாங்க, அப்படி சொல்லி என்ன பண்ண போகிறாங்க, எல்லாத்தையும் மறைச்சு மறைச்சு வச்சுட்டு என்ன பண்ண போற அப்படின்ற கேள்வியை கேட்கக்கூடாது. ஆண்டவர் வந்து இந்த சிம்சோனுக்கு வந்து இது சொல்லக்கூடாது என்று ஆண்டவர் வைத்திருந்தார். ஆனால் இவன் என்னைக்கு சொன்னானோ அன்றைக்கு தன்னுடைய ஆசீர்வாதம் எல்லாம் இழந்தான். ஆனால் எல்லாருமே வந்து இனி சிம்சோன் எழும்புவது கூடாத காரியம் என்று சொன்னார்கள். ஆனால் வேதம் சொல்கிறது, அவனுடைய முடி மறுபடியும் முளைக்க தொடங்கினது. அவன் இழந்து போன பலத்தை, அபிஷேகத்தை கர்த்தர் மறுபடியும் அவனுக்கு தந்தார். நான் நம்புகிறேன், உங்களுடைய வாழ்க்கையிலும் என் வாழ்க்கையிலையும் இழந்து போன எல்லாவற்றையும் கர்த்தர் இன்றைக்கு தருவேன் என்று கர்த்தர் வாக்கு கொடுக்கிறார். மனிதனுடைய சிந்தனைக்கு அப்பாற்பட்ட காரியத்தை, மனுஷனுடைய முயற்சிக்கு அப்பாற்பட்ட ஒரு காரியத்தை கர்த்தர் நமக்கு செய்வேன் என்று கர்த்தர் வாக்கு கொடுக்கிறார். ஹல்லேலூயா.